ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரநாதர்களை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 3ஆம் இடம், இளவரசன் புதனின் ஆட்சி வீடு, ஞான வீடு. புதன் நல்ல நிலைமைக்கு வராருங்க. 3ஆம் தேதி ஜனவரி 3ஆம் தேதி, ஜனவரி 3ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வந்து 7ஆம் இடத்துக்கு வராரு. அருமையான பலன்களை கொடுக்குறாரு. புதன் குருவின் வீட்டுக்கு வர்றது மிகச்சிறப்பு. குரு வந்து ஆன்மீக கிரகம், இயற்கை சுபர், மகா யோகர். அவர் வீட்டுக்கு வந்து உங்கள் ராசிநாதன் வருது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே சூரியன் வேறு அங்கே இருக்கிறாரு. சூரியன் மார்கழி மாதம் கடைசி வரைக்கும் அங்கே தான் இருப்பார். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல தனுசுல இருப்பார். புதனும் சூரியனும் ஒன்று சேரல, முன்பின்னாக தான் பயணிக்கிறாங்க. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் புத ஆதித்ய யோகம் இருக்குது. வீடு கொடுத்த குரு பகவான் வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கிறாரு, சந்திர சாரம் வாங்கியிருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 2 கூடையவன் சாரம் வாங்கியிருக்கிறாரு. ஸோ சஷ்டாசமாக இருந்தாலுமே ரெண்டு பேருமே வந்து இயற்கை சுப கிரக வீட்டில் இருக்கிறாங்க. குரு வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் வந்து குரு வீட்டில் இருக்கிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகம் 1 4 கூடிய புதனும் 7 10 கூடிய குருவும் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. இயற்கை சுப தொடர்பில் இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதன் வித்யாகரகன். ஒரு மனிதனுக்கு வந்து அறிவை கொடுக்கிறவர், புத்திசாலித்தத்தை கொடுக்கிறவர். மனிதன் மனிதனாக வாழ்கிறதுக்கு அனைத்து தகுதியும் கொடுக்கிறவர் புதன் தான். அந்த புதன் வந்து ராசியை பார்க்குறாரு. எப்பெல்லாம் புதன் வந்து ராசியை பார்க்குறாரோ அப்போல்லாம் மிதுன ராசி வலுப்படுங்க. புதன் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்துக்கு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதன் உங்கள் ராசிநாதன் கேது நட்சத்திரத்தில் முதல் போகிறாரு. கேது வந்து புதன் வீட்டில் தான் இருக்கிறாரு, கன்னியா கேதுவாக தான் இருக்கிறாரு. ஸோ சுயசாரத்திலே போகிறாரு. நல்லா இருப்பீங்க. ஆள் அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக இருப்பீங்க. எதுலேயும் ஒரு தெளிவான நிலையில் இருப்பீங்க. மன தடுமாற்றம் இருக்காது. நேரான பாதையில் இருப்பீங்க. நேராக சீராக இருப்பீங்க. எடுத்தேன் கவிழ்த்தேன்னு இருக்க மாட்டீங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து இந்த காம்பினேஷன் வந்து நல்ல பலனை கொடுக்கும். அதுபோக புதனுக்கு உண்டான கிரகம், புதன் கிரகத்துக்கு உண்டான தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா விநாயகர் எடுத்துக்கலாம். விநாயகர் வந்து பொதுவாக மிதுன ராசிக்கு நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. அந்த விநாயகரோட அருளும் உங்களுக்கு கிடைக்குது. ஏன்னா இந்த வருடம் புத்தாண்டு வருடமும் புதன்கிழமை தான் பிறந்திருக்குது. சரியா, புண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதும்பாங்க. அந்த புத்தாண்டு வந்து புதன்கிழமை தான் பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு ரிலேட்டடாக தான் இருக்குது. வியாபாரம் அருமையாக இருக்கும். ஏன்னா புதன் வந்து வியாபாரத்துக்கு ஒரு அதிபதி. வியாபாரத்துக்கு முக்கியமான கிரகம் புதன் தான். அவர் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கூட்டு தொழில் நல்லா இருக்கும். கூட்டு வியாபாரம் செய்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏற்றுமதி இறக்குமதி நல்லா இருக்கும். இந்த காலகட்டம் மிகச்சிறப்பான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. புத்தாண்டு வந்து நல்ல விதமாகவே பிறந்திருக்கு. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஜனவரி மாதம் யோகமுள்ள நாட்கள் என்னென்னு போட்டிருக்கிறேன். மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரத்துக்குமே இதுக்கு முந்தைய வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த லிங்கை கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இந்த காம்பினேஷன் புத ஆதித்ய யோகம் வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும், தொழிலை வெற்றியை கொடுக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து 2025 ஆரம்பமே வந்து ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கும். உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். கடந்த 2 நாட்களில் வந்து நல்லபடியாக இருப்பீங்க. அடுத்த வர நாட்களும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. முழுமையடையாத வேலைகள்லாம் முழுமையடையும்.
எந்தெந்த வேலை இன்கம்ப்ளீட்டாக இருக்கோ அதெல்லாம் மலை மலைன்னு முடியும். கையில் காசு பணம் பெருகும். உத்தியோகம் பண்ணுறவங்களும் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புதன் வந்து கேது சாரம், சுக்கிரன் சாரம், சூரியன் சாரத்தில் போகிறாரு. மூணுமே அவருக்கு வேண்டிய சாரம் தான். கேது வந்து புதன் வீட்டில் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. தான் சுயசாரத்தில் போகிறது மாதிரி தான். தாயாரோட அன்பு இருக்கும். தாய்மாமன் வழி உறவு நல்லா இருக்கும். தாய்மாமனுடைய ஆதரவு இருக்கும். மாமன் மைத்தனருடைய ஆதரவு இருக்கும். பெண்ணுடைய மாமனார், உங்கள் மனைவியோட அப்பா, அவர் உடம்பு பிறந்தவங்க, மாமே மச்சினை, இவங்க சப்போர்ட் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து ஏழாம் இடத்துல இருக்க புதன் நல்ல நண்பர் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். நண்பர்களால் ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏழாம் இடம் நட்பை குறிக்கும். அதில் நட்புக்குரிய புதன் இருக்கிறதுனால மிதுன ராசி நேயர்களுக்கு நண்பர்கள் விஷயத்தில் நல்ல தகவல் கிடைக்கும். உங்கள் நண்பர்கள் நல்லபடியாக உதவுவாங்க. உங்கள் நண்பர்களுடைய வேலைவாய்ப்பு, திருமண வாய்ப்பு இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நட்பு நல்லா இருக்கும். சொந்த பந்தத்தினால ஒரு இணக்கம் இருக்கும். அவங்க வீட்டுக்கு போயிட்டு வருவீங்க, இல்லைன்னா அவங்க உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. மனதுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். புதன் ஏழாம் இடத்துல இருக்கிறது வந்து கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நல்ல பலனை கொடுப்பார். புதன் வந்து ஒரு பங்கு சந்தைக்குள்ள கிரகம். அவர் வந்து இப்போ ஏழாம் இடத்துல குரு வீட்டில் இருக்கிறதுனால குரு சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். பண பரிவர்த்தனை சிறப்பாக இருக்கும். நகை மேலே கடன் வச்சு நகை மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பங்கு ஷேர் மார்க்கெட்டில் வந்து இப்போ நகை மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களா அவங்களுக்கு நல்லாயிருக்கும். பண பரிவர்த்தனை நல்லாயிருக்கும். குறிப்பாக அரசு கஜானா வேலைகளில் இருக்கிறவங்க, அரசு நிதியமைச்சத்தில் அக்கௌண்டன்ட்டு, கிளர்க்கல் ஸ்டாஃப் வேலை பார்க்குறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்க புதன் வண்டி வாகன யோகத்தை கொடுப்பாரு. உங்களுக்கு தேவையான நவீன வாகன வண்டி வாங்குறதுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அதுபோக வீட்டுக்கு தேவையான பொன் பொருள்லாம் வாங்கி போடுவீங்க. பொன் பொருள்லாம் எப்படி சார் அப்படின்னா நகை நட்டு வாங்குறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். அதுபோக வீட்டுக்கு தேவையான ஹோம் அப்ளிகன்ஸ் பொருளும் வாங்கி போடுவீங்க. உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். திருமண அமைப்பு நல்லா கை கொடுக்கும். பெரிய இடத்துல திருமண அமைப்பு நடக்கும். அது எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. நல்ல ஒரு ரிச்சான ஃபேமிலியிலேருந்து அலைன்ஸ் ஃபிக்ஸ் ஆகும் தை மாதத்துக்கு மேலே. அதே மாதிரி திருமணம் வந்து அவசரமாக இருக்கும். தை மாதமே பார்த்து அடுத்த மாதத்தில் திருமணம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து புதன் வந்து நெருக்கடியை கொடுப்பார். ஏழாம் இடத்துல இருக்கிற புதன் வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பார். புதனாலே ஒரு சுறுசுறுப்பான கிரகம் தான். அதாவது எப்படின்னா விவேகமாக இருப்பார். செயல்பாடு கம்மியாக இருந்தாலும் விவேகமாக இருக்கும். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக செய்கிறதுல வந்து புதனுக்கு நிகர் புதன் தான். அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறனால அந்த திருமண அமைப்பெல்லாம் ரொம்ப அவசரமாக இருக்கும், நல்லபடியாக முடியும். அதுபோக சில பேருக்கு வந்து சொந்தத்திலே அமையும். மாமன் முறை, அத்தை முறை, இப்படி சொந்தத்திலே தெரிஞ்ச இடத்துலே வரன் அமைகிறதுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். மார்கழி மாதம் நீங்கள் பார்க்க முடியாது, அலைன்ஸ் ஃபிக்ஸ் பண்ண போக முடியாது. இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து மற்ற தகவலை பேசிக்கலாம். சரியா நேர்களே? அதெல்லாம் வந்து புதன் வந்து சிறப்பாக செய்வார். இந்த புதன் ஆதித்ய யோகம் உங்கள் ராசிக்கு 1 4 கூடையவன் 3 கூடையவன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். இளைய சகோதரன் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். இளைய சகோதரன் சகோதரி உங்க கூட நல்ல இணக்கமாக போவாங்க, அவங்களால நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். தனுசு ராசியில் இருக்கிறதுனால, தனுசு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால திருமண அமைப்பு நல்லபடியாக இருக்கும். கணவன் உறவு நல்லாயிருக்கும். காதல் கை கொடுக்கும். சரியா நேர்களே? ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வேறு செவ்வாய் இருக்கிறாரு. அவர் வக்கரமாக இருந்தாலும் பரவாயில்ல, காதல் கை கொடுக்கும். காதல் பண்ணுறவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதுபோக புதன் வந்து ஏழாம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கனால தொழில்நுட்பம் படித்தவர்களுக்கு நல்லாயிருக்கும். தொழில்நுட்பம்ங்கிறது வந்து இன்றைக்கி நிறைய இருக்குது. டெக்னிக்கல் கோர்ஸ், பாலிடெக்னிக், ITI, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இப்படி தொழில்நுட்பம் படித்தவர்கள், சிவிலாக இருந்தாலும் சரி, மெக்கானிக்கலாக இருந்தாலும் சரி, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இன்னும் நிறைய இருக்குது. நிறைய பொறியியல் படிப்பு இருக்குது. அதில் தொழில்நுட்பம்னாலே பொறியியல் தான். டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்பாங்க. தொழில்நுட்ப உதவியாளர் படிப்பு இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். ஆள் நல்லா டீசெண்டாக இருப்பீங்க, நீட்டாக இருப்பீங்க. பேச்சிலும் ஒரு தூய்மை இருக்கும், உங்கள் ஆடை அலங்காரத்திலையும் ஒரு நீட்னஸ் இருக்கும், நல்லா இருப்பீங்க. ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் புதன் வந்து உங்களை ஒரு ஓவியமாக அமைப்பார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. புதனுடைய நிலைப்பாடு அடுத்தடுத்து நல்லா இருக்குது. அடுத்து 8ஆம் இடத்துக்கு போனாலும் ஸ்தான பலம் வருவார். மறைந்த புதன் நிறந்த பலன்களை தருவார். நல்லா இருக்குது. 2025 ஆரம்பமே வந்து மிதுன ராசிக்கு மிகச் சிறப்பாக இருக்குது. அதுபோக வந்து 7ஆம் இடத்துல இருக்க புதன் வந்து தேக ஆரோக்கியத்தை கொடுப்பார். நாள்பட்ட வியாதியில் இருக்கிறவங்க நல்லபடியாக உட்காந்துக்கிறவங்க, மருந்து மாத்திரை நல்லபடியாக வேலை செய்யும். நீங்கள் சாப்பிட்ற மருந்தும் உங்கள் டயட்டும் நீங்கள் செய்கிற எக்ஸசைஸும் ஈவனாக இருக்கும். இன்றைக்கி ஒரு மனிதனுக்கு வந்து வயதானவர்களுக்கு ஒரு 50 வயது தாண்டவர்களை வந்து ஒரு மருந்து மாத்திரை எடுப்பாங்க. ஒரு பிளட் ப்ரெஷர் இருக்குது, இல்லைன்னா டயபெட்டிக் இருக்குன்னா அவங்க கண்டிப்பாக மருந்து மாத்திரை எடுப்பாங்க. மருந்து மாத்திரை எடுத்தால் மட்டும் போதாது, அதுக்கு உண்டான சாப்பாடு கரெக்டாக இருக்கணும். சத்தான சாப்பாடு சாப்பிடணும், போசாக்கான சாப்பாடு சாப்பிடணும், ஃபைபர் கண்டென்ட் நிறைய எடுத்துக்கணும், நடைப்பயிற்சி இருக்கணும். சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க உடற்பயிற்சி சேர்த்துக்கணும். இந்த புதன் வந்து அதை வந்து கரெக்டாக செய்வார், பேலன்ஸ் பண்ணுவார், சமச்சீராக இருக்கும். ஸோ சமச்சீர்னு ஒரு வார்த்தைக்கு சொந்தக்காரன் புதன் தான். புதனாலே வந்து பேலன்ஸ் தான். அதனால தான் அவர் வந்து வியாபாரகரமாக இருக்கிறார். வியாபாரம்னா என்ன? பேலன்ஸ் தானே, தராசு தானே. பேலன்ஸாக பொருளை கொடுக்கணும். எடையை வச்சுட்டு அந்த எடைக்கு ஏற்ற மாதிரி பொருளை கொடுக்கறது தான் வியாபாரம். காசை வாங்கிட்டு காசுக்கு தகுந்த பொருளை கொடுக்கறது தான் வியாபாரம், ஒரு பண்டமாற்று முறை. ஸோ புதனாலே பண்டமாற்று முறை, பேலன்ஸு, ஈவனாக இருக்கிறது, சமச்சீராக இருக்கிறது, இதுக்கெல்லாம் புதன் தான் வருவார். அவர் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கறதுனால நீங்கள் சமச்சீராக இருப்பீங்க. இதுலேயும் வந்து கரெக்டாக ப்ராம்ப்டாக இருப்பீங்க. நல்ல விதமாக மிதுன ராசிக்கு பார்க்கப்படுகிறது. தாயாரோட சுகம் நல்லாயிருக்கும். தாயார் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாய் நல்லபடியாக உதவுவாங்க, நல்ல விதமாக இருக்கும். சுகபோஜனம் இருக்கும். நல்ல வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க, வேண்டியதை சாப்பிடுவீங்க. நேற்றே நிறைய பேருக்கு அனுபவிச்சிருப்பீங்க. நியூ இயர் அன்றைக்கே நல்லா இருந்திருக்கும் உங்களுக்கு. 3ஆம் தேதி நாளை முதல் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? நாளை முதல் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நாட்களாக பார்க்கப்படுகிறது. மார்கழி 19 வெள்ளிக்கிழமை, மார்கழி 19 வெள்ளிக்கிழமை 3/1/2025 முதல் புதன் வந்து நல்ல பலன்களை வந்து மிதுன ராசிக்கு வாரி வழங்குறாரு. வீடு வண்டி வாகன யோகம் இருக்கும். வீடு மாற்றுறீங்க, தை மாதம் புதுசாக வீட்டுக்கு போகிறீங்கன்னா போகலாம். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களும் புது வீட்டுக்கு போகலாம். புது வீடு கட்டிருக்கிறவங்க தை மாதம் கிரகப்பிரவேசம் பண்ணி போகலாம். வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் தை மாதம் நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். கையிலலாம் கலை வரைவாங்க. சிற்பம், கலை, ஓவியம், ஆடல், பாடல் இப்படி நிறையா சொல்லலாம். விரல் வித்தை காட்டுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க, தவில் வாசிக்கிறவங்க, பீனா வாசிக்கிறவங்க, விரலால் வித்தை காட்டுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சிற்ப சித்திரம், கல் செதுக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அது மாதிரி வஸ்திர லாபமும் இருக்கும். வஸ்திர லாபம்னா என்ன? துணி கடை வச்சுருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். துணி நெசவு செய்கிறவங்க, பட்டு நூல் செய்கிறவங்க, பட்டு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, காஞ்சிபுரம் பக்கத்துலலாம் அந்த உற்பத்தியாளர்கள் இருக்கிறாங்க, பட்டு உற்பத்தியாளர்கள், அவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும்.
அதுபோக புதன் வந்து ஒரு விஞ்ஞான சம்மந்தப்பட்ட கிரகம், கணக்கன். புதனாலே கணக்கன் நல்லாயிருக்கும். அரசு தொடர்பில் வந்து வெளியூர் தொடர்பில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் வந்து தூதுவன் சொல்லலாம். தூதுவன் என்ன? வெளியூர் தொடர்பு, ஒரு நாட்டுக்கும் ஒரு நாட்டுக்கும் தகவல் பரிமாற்றிக்கிறது. அதுபோல் தகவல் பரிமாற்றத்துக்கும் புதன் தான் வருவார். ஸோ மிதுன ராசியில் ஐடிஐ படித்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படித்தவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, அரசு உடைய வெளியுறவுத்துறை, மக்கள் நலப்பணி, பிஆர்ஓ சொல்கிறாங்களே, மக்கள் பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர், மக்கள் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதெல்லாம் வந்து புதனும் சூரியனும் சேர்ந்து செய்வாங்க. ஏன்னா சூரியனை வந்து ஒரு ஆளுமை, அரசியல், ஆட்சி சம்மந்தப்பட்ட கிரகம். ஆட்சிக்குனாலே சூரியன் தான். சூரியன் வந்து இப்போ தனுசில் இருக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புதனோட அவர் இணையில இருந்தாலும் சம்மந்தப்பட்டு இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து அரசு தொடர்பான தகவல் தொழில்நுட்பம், அரசு சம்மந்தப்பட்ட கணக்கு வேலை, அக்கௌண்டன்ட் வேலை, ஆடிட்டர் வேலை, அமைச்சக வேலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே, நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. பழைய வந்து நல்ல ஒரு இது மாற்றத்தை புதன் கொடுப்பாரு. தனுசுல இருக்கிறாரு, சமுதாயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா? வெகுஜன தொடர்பில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுபோக வந்து உங்களுக்கு வந்து அறிவுபூர்வமாக நல்லா இருப்பீங்க. படிக்கிற மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் சரி, உயர்கல்வியாக இருந்தாலும் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும். பொருளாதார இதில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இப்படி அளப்பரிய பலன்களை புதன் செய்கிறாரு. சுயசாரத்தில் போகிறாரு. அடுத்து சுக்கிரன் சாரத்தில் போகிறாரு. பூராட நட்சத்திரம் உங்கள் ராசிக்கு 5 12 கூட நட்சத்திரத்தில் 1 4 கூடன் போகிறதுனால தாயாருக்கும் பிள்ளைக்கும் நல்ல தொடர்பு இருக்கும். பிள்ளைகளால் கொஞ்சம் சுப செலவும் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வெளிவட்டார தொடர்புகள் இருக்கும். வெளிநாடு வெளி மாநிலத்தில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குருவி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அடுத்து வந்து உத்திராட நட்சத்திரத்தில் போவார். உத்திராட நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரம், 3 கூடிய நட்சத்திரத்தில் போகிறது மிகச் சிறப்பாக இருக்கும். ஒரே நேரத்தில் ரெண்டு விதமாக இருப்பீங்க. வீரமாகவும் இருப்பீங்க, விவரமாக இருப்பீங்க. அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க. கபடியாக இருப்பீங்க, காரிய புள்ளியாக இருப்பீங்க, கழுவுற மண்ணில் நல்லஒரு மண்ணாக இருப்பீங்க. காரிய சிந்தனை நல்லாயிருக்கும். கூட்டி கழித்து பார்த்தோம்னா மிதுன ராசிக்கு வந்து புதன் 7ஆம் இடத்துக்கு வருது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அருமையான அமைப்புங்க. அந்த புத ஆதித்ய யோகம் வந்து 7ஆம் இடத்துல அமைகிறது வந்து மிகச்சிறப்பு தான். வீடு கொடுத்த புதன் குருவும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சரியா? சுக்கிரன் வீட்டில் தான் இருக்கிறாரு. சுக்கிரனுக்கு கேந்திரமாக இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு இப்போ வந்து 9ஆம் இடத்துல சனி பகவான் கூட சேர்ந்து தனவசிய யோகத்தில் இருக்கிறாரு. தனவசிய யோகங்கிறது ஒரு தனி சப்ஜெக்ட், அதுக்கு தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா தனவசிய யோகங்கிறது சுக்கிரனும் சனி பகவானும் சேர்ந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல அமைப்புங்க. சுக்கிரன் 28ஆம் தேதியே போயிட்டார். 28/12/2024 போயிட்டார். இருந்தாலும் அடுத்த வருட காலத்தில் ராகு கூட சேருவார். அது நல்ல விதமாக பார்க்கப்படாது. அந்த மூமெண்ட்டுக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். இப்போதைக்கு வந்து ராசிநாதன் வலுப்படுறாரு. மற்ற கிரகங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலுமே ராசிநாதன் வலுப்பெறுறது நல்ல விசேஷம்தான். ராசிநாதன் வலுப்பெற்று ராசியை பார்க்கறதுனால மிதுன ராசி நேயர்கள் உடலாலும் மனதாலும் நினைவாலும் செயலாலும் நல்லா இருப்பீங்க அடுத்து வருகின்ற ஒரு மாதத்துக்கு. ஸோ இந்த ஜனவரி மாதம் முழுக்க உங்களுக்கு புதன் வந்து நல்ல பெனிஃபிட்டை கொடுக்குறாருங்க. சரியா? பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுமாங்க. அந்த புதன் நியூ இயர் அன்னைக்கு உங்கள் ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சரியா? அந்த விநாயகர் பெருமானோட அருளும் கிடைக்குது. நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. ஏன்னா விநாயகர் பெருமான் கேது வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறாரு. கேதுவுக்கு உகந்த கிரகம் விநாயகர் தான். சரியா நேர்களே? அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அதனால் அந்த விநாயகர் பெருமானோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்குது, நல்ல விதமாக இருக்குது. விநாயகரை கும்பிடுங்க. சரியா? வர நாட்களில் தினமும் விநாயகரை கும்பிடுங்க. எந்த பூஜை பண்ணாலும் முதல் விநாயகருக்கு தான் நம்ம மந்திரத்தை சொல்லுவோம். அவரோட காயத்ரி மந்திரத்தை தான் முதல் சொல்லுவோம். அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வீட்டில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதியா மரணை கோபுரத்தில் போம் கணபதி கைதொழுக்கால், இதை சொல்லுங்கள். இல்லைன்னா ஒரு காயத்ரி மந்திரம் இருக்கும். ஓம் சிவமயம் அருள்மிகு கற்ப விநாயகர் துணை கணபதி காயத்ரி ஓம் ஏகதந்த வித்மகி வக்கரதுண்ட தீமகி தந்தோ வந்த வரசோதியாத், அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். விநாயகர் பெருமானுடைய நாமத்தை சொல்லுங்கள். சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகான் சொன்ன இந்த நாமத்தை சொல்ல சொல்ல மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும், நல்லா இருக்கும். பொதுவாக விநாயகர் வந்து நல்ல கடவுள், பிரச்சனை இல்லாத கடவுள், பிடிபடுகின்ற கடவுள். அதனால தான் பிடி கொலக்கட்டை விநாயகர் கொடுக்குறாங்க. பிடி கொலக்கட்டை என்னென்னா விநாயகர் சீக்கிரம் பிடிச்சிடலாம், ஈஸியாக வசியப்படுவார். அவரை நம்ம நல்லா ஆராதனை பண்ணார்னா நம்மளை விட்டு போக மாட்டார். விநாயகர் வந்து ஒரு பொறுமையான கடவுள், நிதானமான கடவுள், அவசரப்பட மாட்டார், ஆற அமர இருப்பார், டென்ஷன் ஆக மாட்டார், பதட்டப்பட விட மாட்டார். விநாயகர் எந்த அளவுக்கு நீங்கள் கும்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு பொறுமையாக இருப்பீங்க. குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விநாயகரை நல்லா கும்பிடணும். ஏன்னா திருவாதிரை வந்து ராகுவின் நட்சத்திரம். ராகு வந்து ஒரு சர்ப்ப கிரகம், ஒரு இடத்துல இருக்காது. சரியா? நிலைப்பாடுக்கு வேறு மாதிரி இருக்கும். பாம்பு வந்து நிலத்துல இருந்தால் ஒரு மாதிரியாக இருக்கும், நீரில் இருந்தால் ஒரு மாதிரியாக இருக்கும், நெருப்புக்கிட்ட போனால் ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க ஒரு இயல்பு நிலையில் சீக்கிரம் வரமாட்டாங்க. அவங்க வந்து விநாயகரை எந்த அளவுக்கு கும்பிட்றாங்களோ அந்த அளவுக்கு ஒரு முதிர்ச்சி கிடைக்கும், மனம் வந்து ஒரு மனம் முதிர்ச்சி கிடைக்கும், ஒரு நெகிழ்வு கிடைக்கும், ஒரு பிடிமானம் கிடைக்கும், ஒரு மெச்சூரிட்டி கிடைக்கும். சரியா? அது என்னென்னா இயல்பாக இருக்க முடியும். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து பிள்ளையார் வழிபாடு ரொம்ப முக்கியம். சர்ப்ப விநாயகர் அப்படின்னு இருக்காங்க. அதனால தான் விநாயகர் ரெண்டு பக்கம் சர்ப்ப கிரகங்கள் இருக்குது. திருவாதிரை வந்து ராகுவின் நட்சத்திரம். சரியா? அதனால் திருவாதிரை நட்சத்திரத்தை பிறந்தவங்க விநாயகரை நல்லா கும்பிடணும். தினமும் விநாயகரை கும்பிடணும். மற்ற தெய்வத்தை கும்பிடுங்க, இஷ்ட தெய்வம், குலதெய்வம், அதுபோக ஜாதக ரீதியாக தசாபுத்திக்குள்ள தெய்வத்தெல்லாம் கும்பிடுங்க. நானே சில தெய்வத்தை கும்பிடுங்க சொல்லுவேன் அந்தந்த காலகட்டத்தில். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விநாயகர் பெருமானை தொடர்ந்து கும்பிடணும். விநாயகர் பெருமானை எந்த அளவுக்கு கும்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கை சிறப்படையும், நல்லா இருப்பீங்க. சரியா? அதுக்காக மற்றவங்க கோச்சிக்காதீங்க. மிருகசீரசமும் புனர்பூசமும். மிருகசீரத்தில் பிறந்தவங்க வந்து யாரை சார் கும்பிடலாம் அப்படின்னம்னா, மிருகசீரத்தில் பிறந்தவங்க முருகப்பெருமானை தான் கும்பிடணும். நட்சத்திரத்துக்கு அதிதேவதை அங்கார பகவான் தான். நட்சத்திரநாதன் வந்து செவ்வாய் தான். முருகப்பெருமானை கும்பிடலாம். அதுபோக இப்போதைக்கு அப்பப்போ அந்த நட்சத்திரநாதன் செவ்வாய் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த தெய்வத்தையும் கும்பிடலாம். இப்போ ரெண்டாம் இடத்துல வந்து அவர் வந்து வக்கர நிலையில் இருக்கிறாரு, கடகத்தில் நீசமாக இருக்கிறாரு. கடகம் சந்திரனை வீடு. அம்மன் வழிபாடு பண்ணலாம். சரியா? செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அம்மன் வழிபாடு பண்ணிங்கன்னா சிறப்பை தரும். அடுத்து புனர்பூசம், குருவின் நட்சத்திரம். குரு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரன் வீட்டில் பகமை பெற்று தான் இருக்கிறாரு. சந்திரன் கூட சேர்ந்து இருக்கிறாரு. ஆனால் இயற்கை சுபர் வீட்டில் இருக்கிறாரு. பரவாயில்ல. சனி சுக்கிரனுக்கு கேந்திரமாக இருக்கிறாரு. சுக்கிர வழிபாடு பண்ணலாம். புனர்பூச நட்சத்திரக்காரங்கள் இப்போதைக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா அஷ்டலட்சுமி நாமத்தை சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் இரவு விட்டுட்டு போகும்போது மகாலட்சுமி கும்பிடுங்க. சரியா? ஸோ ஒரு ராசியிலேயே வந்து 3 நட்சத்திரத்துக்குமே 3 விதமான வழிபாடு இருக்குது. அதை செய்யணும். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து விநாயகர் வழிபாடு சொல்லுன மாதிரி உங்கள் மிருகசீரிஷத்துக்கும் புனர்பூசத்துக்கும் அட் பிரசன்ட் நட்சத்திரநாதன் எப்படி இருக்கிறாரு, எதை சார்ந்து இருக்கிறாரு, எந்த ராசியை சார்ந்து இருக்கிறாரு, அதுக்குண்டான தெய்வத்தை கும்பிட்டோம்னா நல்லபடியாக போகும். பிரச்சனைக்கு தீர்வு தான். அதாவது சிக்கலை தீர்க்கணும். ஒரு நூலில் வந்து சிக்கல் விழுந்துருச்சு, அந்த முடிச்சு எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அந்த முடிச்சு அவுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நூல் ஸ்ட்ரைட் ஆயிரும். அப்படி தான் போகணும். அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஏதோ போகிறோம் வர்றோம் அப்படி இப்படின்னு காலத்தை கழிக்கிறாங்க வெளியே. ஒரு சரியான தகவல் சரியான பேருக்கு சென்று அடைய மாட்டேங்குது. போதி ஜோதிடத்தில் எப்போயுமே நான் கொஞ்சம் அப்சர்வேஷன் பண்ணி தான் சொல்லுவேன். உறுதியான நிலைப்பாடு என்ன, அட் பிரசன்ட் எப்படி இருக்குது, இதை சொல்லணும். ஒரு மனிதன் இயல்பாக எப்படி சார் இருக்கிறான், அவன் மற்றவங்க கூட சேர்ந்தா எப்படி இருக்கிறான், இதுதான் வித்தியாசம். இயல்பாக எல்லாத்துக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கும், மற்றவங்க கூட சேரும்போது தான் மாறுபடுது. சரியா நேர்களே? ஒரு மாணவன் வீட்டில் இருக்கும்போது தாய் தப்பன் கூட ஒரு மனநிலையில் இருப்பான். ஸ்கூலுக்கு போயிட்டானா பள்ளிக்கூடத்தில் வகுப்பறையில் ஒரு மனநிலையில் இருப்பான். ஆனால் ஒரே ஆள் தான் மாறுபட்ட மனநிலையில் இருப்பான். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து நம்ம ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் எப்படி இருக்குதோ அந்த வழிபாடு பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் போகலாம். அப்படியே பிரச்சனை வந்தாலும் கட்டுக்குள்ளே இருக்கும், நிலைமையை சரிப்படுத்தலாம். ஓகே நேயர்களே, நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அடுத்து வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு சப்ஜெக்டை பற்றி நான் பேச போகிறேன், அடுத்த வீடியோ போடுறேன். சனி ராகு இணைவு இருக்குது. அது வந்து சனி தசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பை பிரச்சனையை கொடுக்கும், சனி மகாதசை நடக்கிறவங்களுக்கு. அதனால் மிதுன ராசிக்கு அடுத்து வந்து சனி மகாதசையை பற்றி போடுறேன். ஏன்னா சனி மகாதசை உங்களுக்கு நடக்கும். இப்போதைக்கு 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் நடக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் வயசுலேயே நடக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மத்தியம வயசில் நடக்கும், 30 வயசுக்கு மேலே நடக்கும். ஸோ உங்களுக்கு வந்து சனி திசையை பற்றி உங்களுக்கு ஒரு டாபிக் கொடுக்குறேன். ஏன்னா சனி பகவானும் ராகுவும் வந்து இணையிறாங்க. 12/1/2025 15/12/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 12 மாத காலம் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கிறாங்க. 2025 முழுக்க ஒன்றா தான் இருக்கிறாங்க. ஆனால் ராசி மாறி இருந்தாலுமே ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள அந்த உறவு இருக்குது, அந்த டீலிங் இருக்குது. சரியா? அதனால் அந்த கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் சனி மகா திசை நடக்கிறவங்க கவனமாக இருக்கணும். ராகு திசை நடக்கிறவங்களும் கவனமாக இருக்கணும். ராகு திசை புனர்பூச நட்சத்திரத்துக்கு வரப்போகிறது கிடையாது. மிருக சிறுசுக்கும் திருவாதிரத்துக்கும் ஆரம்ப கட்டத்தில் இருக்கும். சரியா? கொஞ்சம் வயசுக்குள்ளேயே நடக்கும், ஒரு 25 வயசுக்குள்ளே நடந்து முடிஞ்சிட்டு போயிடும். அவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 25 வயசுக்குள்ளே இந்த ராகு திசை தான் வந்து மனுஷன் பெரிய பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா 25 வயசுக்குள்ளே தான் நம்ம வந்து உயர்கல்வி படிப்போம், ஒரு லெவலுக்கு அடுத்த லெவலுக்கு போவோம், படித்து முடித்து வேலைக்கு போவோம். அந்நேரம் ராகு வந்து நிறைய பிரச்சனையை கொடுப்பாரு, படிக்க விட மாட்டார். ஒழுங்காக படிக்கிறவனை காதல் வசப்படுத்த விடுவார், இல்லைன்னா படிப்பில் பிரச்சனை கொடுப்பாரு, நண்பர்களால் பிரச்சனை, படிப்பில் பிரச்சனை, படிப்புக்கே பிரச்சனை, தாய் தகப்பனால் பிரச்சனை, இப்படி ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுத்து விட்ருவார். 25 வயசுக்குள்ளே ஒருத்தன் நல்லபடி ஆகிட்டானா வாழ்க்கையில் நல்லா இருப்பான். அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, 25 வயசில் ஒரு பழக்கத்தை கற்றுக்கிட்டோம்னா அந்த பழக்கம் வாழ்நாள் முழுக்க வரும். நல்ல பழக்கம்னா நல்ல பழக்கமாக வரும் வாழ்நாள் முழுக்க, கெட்ட பழக்கம்னா கெட்ட பழக்கம் வரும். ஒருத்தர் 25 வயசுக்குள்ளே சிகரெட்டு குடிக்க பழக்கிட்டான் ஒரு ஆண், 25 வயசுக்குள்ளே தம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நாளைக்கு ஒரு பாக்கெட் அடிப்பார். ஏன்னா அவர் காலேஜில் படிக்கிறாருல, அடிப்பார். அவர் அடிக்கலான்னு பக்கத்தில் இருக்க அடிக்க வைப்பாங்க, மாப்பிள்ளை மச்சின்னு சொல்லி வாயில் வாங்கி வச்சுருவாங்க. அவனும் அடிக்க ஆரம்பிச்சிருவான். ஏன் எதுக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிருவான். அந்த சீரட்டு குடிக்கிறனால என்ன கெடுபலன் வரும்லாம் தெரியாது. தெரிஞ்சாலும் அப்போ ஈஸியாக இருக்கும். ஏன்னா உடல் நல்லா இருக்கும், எல்லாம் ரத்தம் தாங்கும். அடிக்கிறது, சீரட்டு அடிக்கிறது. அவருக்கு வந்து மூட் அவுட் ஆயிருச்சு, அடிப்பார், உடனே அடிப்பார்.
இன்றைக்கி நிறைய பேர் சிகரெட்டு அடிக்கிறதுக்கு காரணம் சொல்கிறது என்னென்னா, மூட் அவுட்டாக இருக்குது, உடனே சிகரெட்டு. மூட் அவுட் ஆகிறதுக்கு சிகரெட்டுக்கு சம்மந்தமே கிடையாது. சில பேர் ஐடியாக்காக சிகரெட்டு குடிப்பாங்க. நான் பெரிய ஐடியா பண்ண போகிறேன், நான் பெரிய டைரக்டரு, சிகரெட்டு குடித்தாதான் எனக்கு ஐடியா வரும்னு. ஐடியா வந்து மூளையில் வரக்கூடாது, இதயத்தில் வரணும். எந்த ஒரு காரியமும் இதயபூர்வமாக நடக்க வேண்டும். அதை தான் சொல்கிறான். ஒரு விஷயம் பேசும்போது என்ன சொல்கிறாங்க, இதயபூர்வமாக சொல்லு, மனப்பூர்வமாக சொல்லியா அப்படிங்கிறான். மூளையை வச்சு சொல்லலை, மனப்பூர்வமாக இதயபூர்வமாக ஒரு காரியத்தை அணுகணும், யோசிக்கணும். சிகரெட்டுக்கும் நம்ம யோசிக்கும் சம்மந்தமே இல்லை. நம்மளாம் அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். அதனால் தயவு செய்து மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு அறிவுரை வைக்கிறேன், சிகரெட்டு பழக்கத்துலேருந்து வெளியே வந்துருங்க. ஏன்னா சிகரெட் பழக்கம் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு 65 வயசுக்கு மேலே லங்ஸ் பிரச்சனை வரும், சரியா? அதுவும் புதன் வந்து லங்ஸுக்கு சம்மந்தப்பட்ட கிரகம். உங்கள் ராசிநாதன் புதன், அவர் வந்து நுரையீரலுக்கு சம்மந்தப்பட்ட கிரகம். நுரையீரல், நரம்பு, தோல் இதுக்கெல்லாம் சம்மந்தப்பட்ட கிரகம். அதனால் தயவு செய்து நீங்கள் வந்து அதுலேருந்து வெளியே வந்துருங்க. பிரச்சனை பின்னாடி வரும், சுவாச பிரச்சனை, ஆஸ்துமா இதெல்லாம் வரும், சரியா? அது குளிர்காலத்தில் அதோட தாக்கம் அதிகமாக இருக்கும். லொக்கு லொக்கு லொக்குன்னு இரும்புவாங்க. லொக்கு லொக்குன்னு இரும்புனா என்ன, முன்னாடி நல்லா சீரட்டு குடிச்சிருப்பாங்க, சீரட்டை குடிச்சிருப்பாங்க. இறுதி வரை இன்பம்பாங்க. இழுக்க இழுக்க இறுதி வரை இன்பம் அப்படி கொடுக்குறதா சிகரெட்டு. அது குடிக்காமல் இருக்க முடியாது. ரெண்டு இழு இழுத்தாதான் நல்லாயிருக்கும். சாப்பிட்டோன்னே வாயில் வச்சுருவாங்க, வச்சு அது ஒரு இழு இழுத்தாதான் சாப்பிட்ட திருப்தியாக இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா எல்லாம் பழக்கம்தான். வெளியே வந்துருங்க, தயவு செய்து வெளியே வாங்க, நல்லது. சரியா நேர்களே? ஜோதிட பலன்கள் சொல்கிறதெல்லாம் வேறு, நடைமுறை வாழ்க்கை தான் நிஜம். Originality is never failed. தனித்தன்மை எப்பவுமே தோற்று போகாது. ஒரு மனிதன் தனி ஒரு மனிதன் திருந்து விட்டால் சிறைச்சாலைகள் தேவையில்லை. அது மாதிரி தனி மனிதன் திருந்துட்டான்னு நல்லதான். ஜோதிடம் ஆன்மீகம்லாம் அடுத்து தான். சரியா நேர்களே? பகுத்தறிவாளர்கள் எத்தனையோ பேர் நல்லவராக இருக்கிறாங்க. கோயில் குளத்துக்கே போகாதவங்களாம் நாட்டில் பெரிய லெவலாகி சரித்திரத்தில் பேசப்பட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து யோக்கியவானாக சுத்தவானாக இருந்திருக்கிறாங்க. சரியா நேர்களே? அதனால் ஜோதிடம் ஆன்மீகம்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே தனி மனித ஒழுக்கம் இருக்க வேண்டும். சிகரெட்டு வந்து மிதுன ராசிக்கு தேவையில்லை. அது ராசிநாதனுக்கு விருப்பமில்லாத பொருள். ஏன்னா அவர் நுரையீரல் சம்மந்தப்பட்ட கிரகம். சிகரெட்டு வந்து நுரையீரலை தான் பாதிக்கும். அதனால் இந்த வீடியோ கேட்டு சிகரெட்டு குடிக்கிறத நிப்பாட்டுறவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஓகே நேர்களே, புதனை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறேன். புதன் 7ஆம் இடத்துக்கு வர போகிறாரு. 3/1/2025 ராசியை பார்க்க போகிறாரு. நல்ல வித பலன்களை கொடுக்க போகிறாரு. புதன் திசை நடக்குமா சார்னா நடக்கும். புதன் திசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, மிருக சிறுசு திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வயசில் வந்துடும். ஒரு 50, 55, 60 வயசுக்குள்ளே நடக்கும், நல்லாயிருக்கும். புதன் திசையில் சூரிய புத்தி, புதன் திசையில் சுக்கிர புத்தி, புதன் திசையில் சனி புத்தி, புதன் திசையில் ராகு புத்தி, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். புதன் திசையில் செவ்வாய் புத்தி சிறப்பாக இருக்காது. புதன் திசை செவ்வாய் புத்தி நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்கள். புதன் திசை குரு புத்தியும் நல்லாயிருக்கும், மத்தியம பலனை கொடுக்கும். சரியா? ஸோ நான் வந்து புதன் திசைக்கு ஒரு வீடியோ போடுறேன். பட் புதன் திசை வந்து நடக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் நடந்தவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அவங்க வந்து குரு திசையில் தான் பிறப்பாங்க. சனி திசைக்கு அடுத்து புதன் திசை வரும். புதனை பற்றி ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், பழைய வீடியோ இருக்குது, அந்த லிங்கை பார்த்தாலே தெரியும். இருந்த போதிலும் புதன் திசைக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். சனி திசை, புதன் மகா திசை, இது ஒரு 19 வருடம், அது ஒரு 17 வருடம், 36 வருடம். ஒரு குழந்தை வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல இந்த புதனும் சனியும் நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா ஒரு 50 வயசுக்குள்ளே ஓவியமாக வாழ்க்கையில் செட்டில் ஆயிடுவாங்க. ஏன்னா குரு திசை கொஞ்ச நாளைக்கு நடக்கும், ஒரு 10-15 வருஷத்துக்கு நடக்கும், 10 வருஷத்துக்கு நடக்கும். 10 வயசுல இருந்து அங்கிட்டு 36 வயசு 46 வயசுக்குள்ளே செட்டில் ஆயிடுவாங்க. புதனும் சனி பகவானும் புதனும் நல்ல நிலைமையில இருந்தா. சரியா? போடுறேன் நான். புனர்பூச நட்சத்திரத்தை மைண்டில் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக சனி மகா திசையும் புதன் திசையும் லக்கண ரீதியாக போடுறேன். மிதுன ராசியில் நீங்கள் எந்தெந்த லக்கணத்தில் பிறந்திருந்தால் சனி பகவான் என்னென்ன பலன்களை கொடுப்பாரு, ஒவ்வொரு புத்தியில் என்ன பலன்களை கொடுப்பாரு, அதுக்கு பரிகார வழிபாடு. அதே மாதிரி புதன் திசைக்கும் லக்கண ரீதியாக பரிகார வழிபாடை கண்டிப்பாக போடுறேன். வீடியோ லென்த்து கொஞ்சம் கூட இருக்கும். நிறைய பேசணும்னு நினைக்கிறேன், நிறைய சொல்லணும்னு நினைக்கிறேன். சில நேரம் வந்து வீடியோ லென்த்து அதிகமாயிருமோன்னு கொஞ்சம் அப்படியே நானே குறைச்சிக்கிருவேன். ஓகே நேயர்களே, கண்டிப்பாக போடுறேன். இருந்த போதிலும் அட் பர்சன்ட் இந்த புதன் திசையில் இந்த சம்மந்தப்பட்ட புத்தியில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புதன் திசை கேது புத்தியும் நல்லாயிருக்கும். ஏன்னா புதனுக்கு கேது இப்போ கோசார் கேந்திரத்தில் தான் இருக்கிறாரு. கேதுவும் வந்து புதன் வீட்டில் இருக்கிறதுனால புதன் திசை கேது புத்தி நடக்கிறவங்களுக்கு தொழில் மிகச்சிறப்பாக நடக்கும். சரியா நேயர்களே, 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடம் சம்மந்தப்படுறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். புது வருடம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த 12 மாதத்துக்குள்ள பலன்களும் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை எடுத்து வீடியோவில் நான் போடுறேன். ஜனவரி மாதம் பலன்கள், பிப்ரவரி மாதம் பலன்கள், மார்ச் மாதம்னு மொத்த பலன்களும் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை வந்து அடுத்த வருகின்ற வீடியோவில் போடுறேன். இப்போதைக்கு வந்து ராசிக்கு எடுத்துட்டோம்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் வந்து இருக்கிறது கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் தான். குடும்பத்தில் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க, பதட்டப்படுவீங்க, அதை குறைச்சிக்கோங்க. 4ஆம் இடத்துல கேது இருக்குது, ஓரளவு மத்தியம பலனை கொடுப்பாரு. புதன் 7ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. 3 கூடியவன் 7ஆம் இடத்துல ஓரளவு மத்தியம பலனில் தான் இருக்கிறாரு. பரவாயில்ல, சரியா? பரவாயில்ல. சூரியன் மத்தியம பலனை தான் கொடுக்குறாரு. அடுத்து 8ஆம் இடத்துக்கு போனால் தான் கொஞ்சம் பிரச்சனை. தை மாதத்துக்கு மேலே சூரியனால் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அரசு வேலை, தகப்பன் விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு அப்போ நேரம் வீடியோ போடுறேன். ஏன்னா தை மாதத்துக்கு இன்னொரு 10-13 நாட்கள் இருக்குது. ஜனவரி 14ஆம் தேதி தான் தை ஆரம்பிக்குது. கண்டிப்பாக அதை அடுத்த வீடியோவில் சூரியனை மையப்படுத்தி சில தகவல்களை சொல்கிறேன். அடுத்து 9ஆம் இடம் நல்லா இருக்குது. தனவசிய யோகம், அஷ்டலட்சுமி யோகம், சனியும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறாங்க. 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு, பரவாயில்ல. 12ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு, சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறாரு, பரவாயில்ல. ராசிக்கு 4 7 கூடையவன் 2 கூடையவன் சாரம் வாங்கியிருக்கிறது நல்ல அமைப்பு தான். குடும்பத்தில் வந்து கொஞ்சம் கலகலப்பாக இருப்பீங்க, ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க. தொழில் நல்லா இருக்கும், தொழிலும் சிறப்பாக இருக்கும். நல்ல தொழிலில் வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் மைண்டில் இருந்து அந்த பணம் வந்து வீட்டுக்கு வரும். அது பிஸ்னஸில் இருக்கிறவங்க நல்லா சம்பாதிச்சு பணத்தை வந்து வீட்டில் வந்து கொடுப்பீங்க. வருமானம் வீட்டுக்கு இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல குடும்ப வருமானம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திர சாரத்தில் போகிறாரு. சந்திரன் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் சந்திரன் இப்போ வளர்பிறை சந்திரன் இருக்கிறார். அமாவாசை முடிஞ்சு ஒரு 4-5 நாள் ஆக போகுது. வளர்பிறை சந்திரன் இருக்கிறாரு, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி உத்திராட நட்சத்திரம் நினைக்கிறேன். உத்திராடமாக உத்திராடம் தான். உத்திராடம் திருவோண நட்சத்திரம் இன்றைக்கி நல்ல அமைப்பு தான். சரி, அவர் நட்சத்திரத்தில் போகிறாரு, நல்ல அமைப்பு தான். ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திராஷ்டமம் தான். இன்றைக்கி வந்து மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் I think. ஆமாம், இருக்கலாம். மிதுன ராசிக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்கலாம். கவனமாக இருங்க. இந்த வீடியோ நைட்டில் தான் வரும், சரியா?
கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆமாம், கரெக்டாக இருக்குது. மிருகசீரிஷம், திருவாதிரை. இன்றைக்கி வந்து திருவாதிரை புனர்பூச சந்திராட்சமம் தான். இருந்தாலும் சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. வளர்பிறை சந்திரனாக இருக்கிறது நல்ல அமைப்பு தான். சந்திரன் வேலை பார்க்குறவங்களுக்கு, சந்திரன் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்களும் நல்லாயிருக்கும். காய்கறி வேலை, பழக்கடை, ஜூஸ் கடை, பழ மண்டி, வெங்காய மண்டி, மார்க்கெட்டில் மண்டி வச்சுருக்கிறவங்க, இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் இருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, சிற்றுண்டி சாலை வச்சுருக்கிறவங்க, பியூட்டி பார்லர், ஐஸ் பார்லர், இப்படி சாப்பாடு பொருட்கள் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். மீனவர்களுக்கு நல்லாயிருக்கும். மீன்பிடி தொழிலில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். இப்படி சந்திரன் சம்மந்தப்பட்ட வேலைகளுக்கு நல்லாயிருக்கும். அலங்கார பொருட்கள், இப்படி எல்லாம் நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா நேயர்களே? இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விடுதி வச்சுருக்கிறவங்க, ஆசிரமம் வச்சுருக்கிறவங்க, கல்வி அறக்கட்டளை வச்சுருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். கொஞ்சம் கூடுதலாக தான் சொல்லியிருக்கிறேன். அடுத்த வருகின்ற வீடியோவில் உங்களுக்கு அந்த தசாபுத்தியும் சொல்கிறேன். சனி சுக்கிரன் இணைவையும் பற்றியும் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு கிரகங்களுடைய ஆதிபத்தியம் காரகத்துவங்கள் மாறிட்டே இருக்கும்போது பெனிஃபிட் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு செயினாக வந்துக்கிட்டே இருக்கும், அடுத்தடுத்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. புதன் கிடச்சிருக்கிறாரு, புத ஆதித்யோட கிடச்சிருக்கிறாரு. புத ஆதித்ய யோகம் ராசிக்கு ஏழாம் இடத்துல முழுமையாக நடக்குது. அதனால நல்ல பலன்களும் கிடைக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். நல்லா படிங்க, நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுங்கள். ஆஃப் இயர்லி லீவு நடந்துகிட்ருக்கும் ஆரம்ப கல்வி மாணவர்களுக்கு. அடுத்து ரீஓப்பன் பண்ணுவாங்க. ஆன்சர் ஷீட்லாம் வரும், அதை பாருங்கள். எந்த மார்க் விடுபட்டு போயிருக்கோ அதை நல்லா கான்சென்ட் பண்ணுங்கள். சப்ஜெக்டில் முன்னேறுங்க. வாழ்த்துக்கள். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.